சமீபத்தில் வெளியான TNPSC Group 1 தேர்வில் வெற்றி பெற்று துணை காவல் கண்காணிப்பாளராக பணி நியமன ஆணை பெற்றிருக்கிறாரு சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுகாவில் உள்ள ராமநாயக்கன்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த திரு விக்னேஷ் அவர்கள். விக்னேஷோட தந்தையார் திரு காட்டுராஜா அவர்கள் கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டிருக்காங்க. தாயார் திருமதி சிவகாமியும் அதே தொழிலில் ஈடுபட்டிருக்காங்க. திரு விக்னேஷ் அவர்கள் தனது பள்ளி படிப்பை ஆத்தூரில் உள்ள தாகூர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் படிச்சிருக்காரு. தனது இளம் அறிவியல் வேளாண்மை பட்டப்படிப்பை கிள்ளிக்குளம் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் படிச்சு முடிச்சிருக்காரு. இந்த ஆண்டுல குரூப் 1, 2 என 2 தேர்விலும் வெற்றி பெற்று சாதித்திருக்கிறார் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. துணை காவல் கண்காணிப்பாளராக பணி நியமன ஆணை பெற்றிருக்கக்கூடிய விக்னேஷ் அவர்களுக்கு நமது சேனல் சார்பா வாழ்த்துக்கள். விக்னேஷ், உங்களை பத்தி சொல்லுங்களேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் கே விக்னேஷ். என்னுடைய சொந்த ஊர் சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் ராமநாயக்கம்பாளையம் என்ற கிராமம். என்னோட அப்பா பேர் திரு ஏ காட்டுராஜா, அம்மா பேர் கே சிவகாமி. இவங்க கால்நடை வளர்ப்பு தான் எங்களுடைய குடும்பத்தோட பிரதான தொழிலாக இருக்குது. நான் என்னுடைய பள்ளி படிப்பை சேலம் மாவட்டம் ஆத்தூரில் உள்ள தாகூர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 2015 கம்ப்ளீட் பண்ணேன். அண்ட் என்னுடைய கல்லூரி படிப்பை 2019ஆம் ஆண்டு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் கீழே இயங்கிக்கூடிய VOC agriculture college and research institute கிள்ளிக்குளம்ல 2019 நான் கம்ப்ளீட் பண்ணேன். அண்ட் 2020 நான் தமிழ்நாடு Public Service கமிஷன் நடத்துகிற TNPSC எக்ஸாம்ஸ்க்காக நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் அண்மையில் நடந்து முடிஞ்ச TNPSC Group 1 எக்ஸாம்ஸில் மாநில அளவில் 26வது இடம் பெற்று தற்போது காவல்துறை துணை கண்காணிப்பாளராக டிஎஸ்பி போஸ்ட் நான் சூஸ் பண்ணியிருக்கேன்.
இந்த தேர்வை எப்போ எழுதணும்னு முடிவு பண்ணீங்க? இதற்காக எவ்வளவு காலம் உங்களை தயார் செஞ்சுக்கிட்டீங்க?
சிவில் சர்வீஸ் தேர்வுகளை எதிர்கொள்ளணும் அப்படின்றது நான் என்னுடைய பள்ளி காலத்தில் நான் முடிவெடுத்த ஒரு விஷயந்தான். அதனால தான் நான் கல்லூரி முடித்த பிறகு தனியார் காலேஜில் மெடிசன் படிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அதே மாதிரி இன்ஜினியரிங் கல்லூரியில் நான் சேர்ந்திருந்தேன். தொடக்கத்தில் ஒரு இன்ஜினியரிங் கல்லூரியில் நான் சேர்ந்திருந்தேன். ஆனால் அக்ரி படித்தா IAS ஆக முடியும் அப்படின்ற ஒரு சில பேரோட கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு தான் நான் வந்து அக்ரி படிப்பை நான் சூஸ் பண்ணினேன். அண்ட் அக்ரிகல்ச்சர் சூஸ் பண்ண பிறகு அதோடைய என்னோடய இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது இன்னுமே எனக்கு அதிகமானது. ஒரு முக்கியமான காரணம், அக்ரி படித்த நிறைய பேர் வந்து தமிழ்நாட்டில் தலை சிறந்த அதிகாரிகளாக தற்போது பணியாற்றிட்டு இருந்தாங்க. எங்கள் கல்லூரியிலையும் நிறைய பேர் இதுக்கு முன்னாடி IAS, IPS போன்ற பணியிடங்களில் பணியாற்ற இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த தேர்வுக்குள்ளே நம்ம மேலும் இன்னும் என்னுடைய ஆர்வத்தை வந்து அதிகரிக்குதுன்னா கண்டிப்பாக நான் சொல்லணும்.
இந்த தேர்வுக்கு உங்களை நீங்க எப்படி தயார் செஞ்சுக்கிட்டீங்க?
TNPSC Group 1 எக்ஸாமினேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் முதல்ல 3 கட்டங்கள் உண்டு. இதில் முதல் நிலையில் பார்க்க முதல்நிலை தேர்வு, அடுத்து முதன்மை தேர்வு, மூன்றாவதாக நேர்காணல். இந்த 3 தேர்வுகள் இருக்குது. இதில் முதல் நிலை தேர்வுக்கும் முதன்மை தேர்வுக்கும் என்னென்ன தயார் செஞ்சுக்கிட்டது என்னுடைய ஆத்தூர் பட்டத்தில் இருக்க கிளை நூலகத்து மூலமாக தான் நான் தயார் செஞ்சுக்கிட்டேன். ஸோ ஆத்தூர் கிளை நூலகத்தில் நிறைய மாணவர்கள் அங்கே படித்தாங்க. ஸோ அந்த இடத்துல நான் சுய தயாரிப்பு செல்ஃப் ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு அந்த இடம் எனக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. அண்ட் லைப்ரரிஸில் நிறைய புத்தகங்கள் எனக்கு ரெஃபரன்ஸ் புக்ஸ் யூஸ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், மற்ற ஸ்கூல் புக்ஸாக இருக்கட்டும், எல்லா புக்ஸுமே அங்கே வந்து எளிமையாக கிடைச்சது. ஸோ என்னுடைய கிளை நூலகத்தில் தான் என்னுடைய தயாரிப்பு மிக முக்கியமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சது. அண்ட் நேர்காணல் பொறுத்த வரைக்கும் நிறைய என்னுடைய காலேஜ் சீனியர்ஸாக இருக்கட்டும், நிறைய அதிகாரிகளுடைய வழிகாட்டுதல் கீழே நான் நேர்காணலுக்கான அனுபவங்களை பெற்றுக்கிட்டேன்.
இந்த தேர்வுக்காக என்னென்ன புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிச்சீங்க?
ப்ரிலிமினரி அண்ட் மெயின்ஸ் இது ரெண்டுக்குமே ஸ்கூல் புக்ஸ் அப்படின்றது கண்டிப்பாக ஒரு பேசிக் ஃபவுண்டேஷன் அந்த ஸ்கூல் புக்ஸாக தான் இருக்கும். அண்ட் ஸ்கூல் புக்ஸை நம்ம படித்து முடிச்சதுக்கு பிறகு நம்மளோட எக்ஸ்ட்ரா நாலேஜுக்காண்டி நம்மளோட கண்டென்ட் மேலும் என்ரிச் பண்ணுறதுக்காக நம்ம ஸ்டாண்டர்ட் புக்ஸ் நம்ம கண்டிப்பாக ரெஃபர் பண்ணணும். அப்போ ஸ்டாண்டர்ட் புக்ஸ் பார்க்குறப்போ பாலிட்டிக்கு லக்ஷ்மிகாந்த் அந்த புக் வந்து நம்ம கண்டிப்பாக படிக்கணும். அதே மாதிரி மாடர்ன் ஹிஸ்ட்ரிக்கு ஸ்பெக்ட்ரம் பப்ளிகேஷன்ஸில் ஆத்தர் ராஜு வகீர் அவருடைய மாடர்ன் ஹிஸ்ட்ரி புக் நான் ரெஃபர் பண்ணேன். அதே மாதிரி எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் நிதின் சிங்கானியாவோட இந்தியன் எக்கனாமி அந்த புக் நான் ரெஃபர் பண்ணியிருந்தேன். இது இல்லாமல் கவர்மெண்ட் பப்ளிஷ் பண்ணுற நிறைய ரிப்போர்ட்ஸ், லைக் ஒவ்வொரு வருஷமும் தமிழ்நாடு கவர்மெண்ட் பப்ளிஷ் பண்ணுற பாலிசி நோட்ஸாக இருக்கட்டும், தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் பட்ஜெட்டாக இருக்கட்டும், Tamil Nadu general budget, union budget, இந்த மாதிரியான சில கவர்மெண்ட் பப்ளிஷ் பண்ணுற அஃபிஷியல் டாக்குமெண்ட்ஸில் வந்து நம்ம படிக்க வேண்டியிருக்கும். அப்போ school books plus reference books plus கவர்மெண்ட்டோடைய முக்கியமான டாக்குமெண்ட்ஸ், இது அடிப்படையாக வச்சு தான் என்னுடைய ப்ரிப்பரேஷனுங்கிறது முழுமையாக அமைஞ்சது.
ப்ரிலிமினரி, மெயின், இன்டர்வியூன்னு ஒவ்வொரு கட்டத்திலும் உங்களை நீங்க எப்படி தயார்படுத்திக்கிட்டீங்க?
ப்ரிலிமினரியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாம்ஸ் தான் நம்ம எழுத போகிறோம். அதில் 10 யூனிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறப்போ அதில் மேக்ஸ் அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது இது வந்து டே பை டே ஒவ்வொரு நாளும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண வேண்டிய யூனிட்ஸ். ஸோ இது இல்லாமல் இது ரெண்டுத்தையும் நம்ம தனியாக இது ஒதுக்கி வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். மீதி உள்ள 8 யூனிட்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய நம்ம ஸ்ட்ராட்டஜிக்கலி படிக்கணும். சில யூனிட்ஸ்க்கு வந்து லைக் ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி இந்த மாதிரியான சில யூனிட்ஸ்க்கு எல்லாமே நம்மளுக்கு ஸ்கூல் புக்ஸே போதுமானது. சில பாடங்களுக்கு மட்டும் நம்ம மேலும் சில ரெஃபரன்ஸ் புக்ஸை நம்ம ரெஃபர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நிறைய இந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே நம்ம ஒன்ஸ் நம்ம நோட்ஸ் எல்லாம் ரெடி பண்ண பிறகு நிறைய டெஸ்ட் வந்து நம்ம ரிப்பீட்டடாக ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ நம்ம டெஸ்ட் போட்டு பார்க்கும்பொழுது தான் நம்ம எந்த இடத்துல என்ன மாதிரியான தவறுகள் நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறத நம்ம கண்டறிஞ்சு அதை நம்ம திருத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அண்ட் டெஸ்ட் பொறுத்த வரைக்குமே எக்ஸாம்ஸ்க்கு நம்ம போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு OMR exams நம்ம எப்படி நம்ம அப்பியர் ஆகணும் அப்படிங்கிறதுக்கான கான்ஃபிடன்ஸ் கொடுக்கறதுக்கும் இந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. நெக்ஸ்ட் மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் ப்ரிலிமினரியாக நம்ம வந்து வெறுமனே ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் நம்ம படிச்சிருந்திருப்போம். அண்ட் மெயின்ஸ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நம்ம படித்த விஷயங்கள் எல்லாமே நம்ம பேப்பரில் வித்தின் the குறிப்பிட்ட அந்த ஸ்பேஸுக்குள்ளே நம்ம ப்ரெசென்ட் பண்ண வேண்டியிருக்கும். அதுவே ஒரு பெரிய சேலஞ்ச் தான். அப்போது சில இடங்களில் நம்மளுக்கு கம்மியாக தெரிஞ்சிருக்கும், சில இடங்களில் கூடுதலாக தெரிஞ்சிருக்கும். பட் அது எல்லாத்தையும் நம்ம பேலன்ஸ் பண்ணி அந்த குறிப்பிட்ட ஸ்பேஸ்க்குள்ளே ஒரு ஆன்சர்ஸை நம்ம ப்ரெசென்ட் பண்ணுறது அப்படின்றது ரியலி ஒரு சேலஞ்சிங் திங். ஸோ அந்த இடத்துல நம்ம அதை சரி செய்யறதுக்காக நிறைய நான் கவனம் செலுத்தினேன். அண்ட் மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம மேனேஜ் பண்ண தெரியணும். ஃபஸ்ட்டு விஷயம் டைம் மேனேஜ்மெண்ட். ஒவ்வொரு கேள்விகளுக்கும் ஒரு 3 மணி நேரத்துக்குள்ளே நம்ம ஒரு விடைத்தாள் எழுதி முடிக்கணும் அப்படின்றது நிச்சயம் சவாலான ஒரு விஷயம். அதில் டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. அப்போ ஒவ்வொரு கேள்விகளுக்கும் இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நம்ம முடிக்கணும், எவ்வளோ குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்றதுல நம்ம ரொம்ப முன்னாடியே வந்து நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கணும். அதே மாதிரி ஸ்பேஸ் மேனேஜ்மெண்ட், நம்ம ஒவ்வொரு வரிகளுமே எழுதினாலோ நிறைய வார்த்தைகள் எழுதினாலும் நிச்சயமாக நம்மளோட விடைத்தாளை நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஸோ ஸ்பேஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கும் நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கணும். அந்த தேர்ட் ஒன் மெயின்ஸ் ப்ரிப்பரேஷனாக நம்ம பண்ண வேண்டியது stress management. So time management, space management அப்படின்றது நம்ம ஆன் the exam ஹாலில் நம்ம பண்ணுற விஷயங்கள். பட் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் நம்ம மெயின்ஸ் ப்ரிப்பரேஷனில் நிறைய இடங்களில் நம்மளுக்கு டவுனாக ஃபீல் ஆகும். பர்டிகுலர்லி ஒரு கம்பேரிசன்ஸ் வரும் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸோட ஸ்கோர்ஸோடவோ, நம்ம ஒரு இடத்துல டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப மற்றவங்களோட ஸ்கோர்ஸோட கம்பேர் பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு டவுனான ஒரு ஃபீல் வரும். ஏன்னா நம்மளால் ஒரு நிறைய விஷயங்கள் படிக்கிறோம், நிறைய விஷயங்கள் எழுதி பார்க்கணும் அப்படிங்கிறப்போ அந்த டேஸ் வந்து கொஞ்சம் ஹெக்டிக்காக தான் இருக்கும். பட் அதையும் நம்ம கண்டிப்பாக மேனேஜ் பண்ணி தான் ஆகணும். இந்த 3 விஷயங்களையும் சரிவர நம்ம மேனேஜ் பண்ணி நம்மளோட சோர்சஸை நம்ம லிமிட்டடாக வச்சு நோட்ஸ் அண்ட் பெஸ்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணோன்னா we can easily crack the mains examinations.
பயிற்சி வகுப்பில் ஏதாவது சேர்ந்தீங்களா, இல்லை நீங்களே உங்களை தயார்படுத்திக்கிட்டீங்களா?
என்னுடைய முதல் அட்டம் நான் குரூப் 1 எக்ஸாமினேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் இது என்னுடைய செகண்ட் அட்டம். ஃபஸ்ட் அட்டம் கொடுக்கும்பொழுது ஃபுல்லாகவே நான் ப்ரிலிமினரி பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனைத்து தேர்வுகளுக்கும் நான் ப்ரிலிமினரி செல்ஃபாக தான் நான் ப்ரிப்பேர் பண்ணேன். முன்கூட்டியே நான் சொன்னது மாதிரி என்னுடைய ஆத்தூரில் உள்ள கிளை நூலகத்தின் வழியாக தான் ப்ரிப்பேர் பண்ணேன். மெயின்ஸ் எக்ஸாமினேஷனில் முதல் அட்டம்ப்டில் நான் அப்போலோ ஸ்டடி சென்டரில் மெயின்ஸ் ப்ராக்டிஸ் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். மெயின்ஸ் டெஸ்ட் சீரீஸில் தேவையான ப்ராக்டிஸ் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். நான் இரண்டாவது முயற்சியில் எனக்கு அந்த விஷயங்களே போதுமானதாக இருந்ததுனால நான் என்னுடைய சுய தயாரிப்பு தான் நான் செஞ்சுக்கிட்டேன் சார்.
நேர்முக தேர்வை எப்படி அணுகுனீங்க? அதற்கு உங்களை எப்படி நீங்க தயார் செய்து கொண்டீர்கள்?
நேர்முக தேர்வு பொறுத்த வரைக்கும் நான் TNPSC யில் முன்கூட்டியே சொன்ன மாதிரி 2020லேருந்து நான் நிறைய தேர்வுகள் எழுதியிருக்கேன். மொத்தமாக நான் வரைக்கும் 5 தேர்வுகள் எழுதியிருக்கேன். இந்த குரூப் 1 பொறுத்த வரைக்கும் நான் 4வது இன்டர்வியூ. ஆனால் இந்த முன்னாடி நான் அட்டன் பண்ண 3 இன்டர்வியூஸுமே வந்து எனக்கு ஒரு it was not very pleasant for me. அப்போது ஒரு இயற்கையாகவே வந்து நேர்முக தேர்வை எதிர்கொள்றதுல ஒரு மிகவும் ஒரு ஒரு பயம் வந்து எனக்கு ஏற்பட்டது. அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது திரு பழனிசாமி IAS அவர்கள். அவர் என்னுடைய கல்லூரியில் படித்த முன்னாள் மாணவரும் கூட. அதனால் நான் அவருடைய நேர்காணல் வகுப்புகளுக்கு சென்ற பொழுது நிறைய கான்ஃபிடன்ஸ் எனக்கு கொடுத்துருந்தாங்க. எப்படி வந்து அந்த இன்டர்வியூக்கு அப்பியர் ஆகணும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அதனோட சேர்த்து நான் முந்தைய என்னுடைய முயற்சிகள் நான் செஞ்ச தவறுகளையும் நான் சரி செஞ்சுக்கிட்டதுனால இந்த முறை நேர்காணல் என்னால் சிறப்பாக எதிர்கொள்ள முடிஞ்சது. ஆல்சோ இன்டர்வியூவில் எனக்கு ஃபஸ்ட் லேப் கிடைச்சது அப்படிங்கிறது ரொம்பவே எனக்கு மகிழ்ச்சிகரமாக இருந்தது. இதில் வந்து கண்டிப்பாக நான் பழனிசாமி சார் அவர்களுக்கு கண்டிப்பாக நான் thank பண்ணணும்.
முதல்ல TNPSC குரூப் 2 தேர்வுகளை எழுதியிருக்கீங்க. இப்போ குரூப் 1 தேர்வு. ஒவ்வொரு தேர்வுக்கும் தயாரிப்பில் வித்தியாசம் ஏதாவது உண்டா? அந்தந்த தேர்வில் வெற்றி பெற உங்களை நீங்க எப்படி தயார்படுத்திக்கிட்டீங்க?
தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் தயாரிப்பில் பெரிய வித்தியாசங்கள் எதுவுமே கிடையாது. ஏன்னா 2 தேர்வுகளுக்கான அடிப்படையுமே ஒன்று தான். ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம குரூப் 1ல் வெறுமனே நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸ் ப்ளஸ் மேக்ஸ் மட்டும் தான் நம்ம பார்ப்போம். அது ஆனால் குரூப் 2 பொறுத்த வரைக்கும் ஒரு லாங்குவேஜ் நம்ம சூஸ் பண்ண வேண்டியிருக்கும். Language paper plus general studies plus maths இருக்கும். ஸோ ப்ரிலிமினரியில் நம்ம ஒரு லாங்குவேஜ் மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா படிக்க வேண்டியிருக்கும். And it is easily manageable. Mains examinations பொறுத்த வரைக்கும் நம்ம குரூப் 1ல் ஒரு 3 ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பர் நம்ம எழுதுவோம். கிட்டத்தட்ட 750 மதிப்பெண்களுக்கு நம்ம எழுத வேண்டியிருக்கும். ஆனால் குரூப் 2 தேர்வை பொறுத்த வரைக்கும் 300 மதிப்பெண்கள் ஒரே ஒரு தாளாக தான் நடைபெறும். அது இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வு அந்த ஒரு தேர்வும் நடைபெறும். இதில் ஜிஎஸ் எக்ஸாமினேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் மெயின்ஸ் எக்ஸாமினேஷனில் ஒரு சிறிய மாறுபாடுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நமக்கான சப்ஜெக்ட்ஸ் வந்து எங்கே லிமிட் பண்ணியிருப்பாங்க. நம்மளோட குரூப் 1னா நம்ம கிட்டத்தட்ட 9 சப்ஜெக்ட்ஸ் படிக்க வேண்டியிருக்கும். அதே 3 மாதத்தில் நம்ம 9 சப்ஜெக்ட்ஸ் படிக்க வேண்டியிருக்கும். ஆனால் குரூப் எக்ஸாமினேஷன்ஸில் அதே 3 மாதத்தில் நம்ம 3 பாடங்கள் படித்தா போதும் அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 அதோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட 5 யூனிட்டில் 3 யூனிட் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸாகவும் 2 யூனிட்ஸ் கரண்ட் அஃபேர்ஸாகவும் இருக்கிறதுனால நிறைய கொஷின்ஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் குரூப் 1 எக்ஸாமினேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸ் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா ரிவைஸ் பண்ணாலே We can score the good marks. And group 1 examinations இன்னொரு விஷயம் நம்ம இங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, we have 9 units. அந்த 3 மாதத்துல இந்த 9 யூனிட்ஸ் நம்ம கவர் பண்ணுறது அப்படிங்கிறது இவ்வளோ ஹைலி சேலஞ்சிங். ஸோ எல்லா விஷயங்களும் இந்த பெஸ்ட்டாக நம்மளால் வந்து எல்லா கண்டென்ட்டையும் எடுத்துட முடியுமானா கொஞ்சம் அதில் சில சேலஞ்சஸ் இருக்க தான் செய்யும். ஸோ பேஸ்ட் ஆன் சிலபஸ் எல்லாத்துலேயும் நம்மளுக்கான ஒரு பேசிக்கான ஒரு நாலேஜ் நம்ம கிரியேட் பண்ணோம் அப்படின்னாலே we can complete the paper and we can get the ஒரு டீசெண்டான ஒரு மார்க்ஸ் ஸ்கோர் நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்து தேர்வு எழுத நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன?
அடுத்து தேர்வு எழுத வருகின்ற இளைஞர்களுக்கு என்னுடைய அடிப்படையான சில விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லணும்னா, நிச்சயமாக தேர்வில் எல்லாரும் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படின்றத இந்த ப்ரிப்பரேஷன் லூஸ் பண்ணவே கூடாது. அண்ட் டிட்டர்மினேஷன், இந்த ரெண்டும் தான் அந்த தேர்வில் வெற்றி பெறுவதற்கான அடிப்படையாக இருக்கணும். அண்ட் அனதர் திங், நம்ம எந்த ஒரு பின்புலத்துலேருந்து வந்திருந்தாலும், கிராமங்களாக இருக்கட்டும், எந்த நகரங்கள்லேருந்து வந்தாலும், அதெல்லாம் எந்த விஷய தேர்வில் வெற்றி பெறுவதற்கு எந்த இதுலையுமே நம்மளுக்கு உதவிகரமாக இருக்காது. இந்த ரெண்டு விஷயங்கள், நீங்கள் எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்க, எந்த அளவு டிட்டர்மினேஷனோட நீங்கள் அந்த ப்ரிப்பரேஷனில் இருக்கீங்கிறது தான் உங்களோட வெற்றியை உறுதி செய்யக்கூடிய விஷயங்கள். அண்ட் ஆல்சோ நிறைய விஷயங்கள் வந்து TNPSC பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து ஒரு அட்டம் ரெண்டு அட்டம் கொடுத்ததுனால நம்ம அந்த சர்வீஸ்க்கு ஃபிட் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றம் வந்து ஏற்படுது. நிச்சயமாக அப்படி எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு தடவையும் நம்ம விடாமல் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். முந்தைய முயற்சிக்கும் அடுத்த முயற்சியில் சிறு விஷயங்களை ஒரு சிறு முன்னேற்றம் ஏற்பட்டிருந்தால் கூட நிச்சயமாக அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் சின்ன சின்ன தோல்விகளை கண்டு உங்களை நீங்கள் லிமிட் பண்ணிக்காதீங்க. ஸோ கண்டினியூஸாக நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். அண்ட் சின்ன சின்ன விஷயங்களுக்காக நீங்கள் இது பண்ணாமல் ஒரு பர்சிவரன்ஸை வந்து நம்ம கண்டிப்பாக பில்ட் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த பர்சிவரன்ஸ் அப்படிங்கிறது தான் TNPSC எக்ஸாம்ஸில் ஒரு கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதுக்கான முக்கியமான விஷயம். Because என்னோட ப்ரிப்பரேஷன் 2020 ஸ்டார்ட் ஆனது. இப்போ இந்த விஷயங்கள் இப்போது நான் குரூப் 1 நான் கிளியர் பண்ணுறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட 4.5 இயர்ஸ் வந்து ஆயிருக்கு. அப்போ அந்த 4.5 இயர்ஸில் நான் பெரிய ஃபெயிலர்ஸ்னு பெருசாக நான் அதாவது பார்த்ததில்லை. எல்லாத்துலேயும் எனக்கு இன்டர்வியூவில் போயிட்டு ஒரு நூலையில தான் போய்கிட்டே இருந்தது. இருந்தாலும் இந்த இடத்த எனக்கு அடையிறதுக்கு 4.5 வருஷம் ஆயிருக்கு. அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் it varies. சில பேருக்கு ரொம்ப சீக்கிரமாக கிடச்சிரும், சில பேருக்கு கொஞ்சம் தாமதமாகலாம். ஆனால் அதையெல்லாம் நீங்கள் பெரிய விஷயமா பொருட்படுத்தாமல் உங்களோட முயற்சியை நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கிறப்போ நிச்சயமாக நீங்கள் எந்த இடத்துக்கு நீங்கள் டிசர்வ்டாக இருக்கீங்களோ அந்த இடத்துக்கு the nature will bring you to the deserved place அப்படிங்கிறத நான் முழுமையாக நம்புறேன்.
இவ்வளோ நேரம் எங்களோடு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நானும் கண்டிப்பாக Geethasamy Publishers அவர்களுக்கு நான் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா என்னோட தேர்வு தயாரிப்பு காலங்கள்லையும் பர்டிகுலர்லி ஏசிஎஃப் எக்ஸாம்ஸ் நான் கொடுத்துருக்கேன். அந்த ஏசிஎஃப் எக்ஸாம் ப்ரிப்பரேஷனாக இருக்கட்டும், குரூப் 1 எக்ஸாம் ப்ரிப்பரேஷனாக இருக்கட்டும், எப்படி வந்து நம்ம ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் போன்ற விஷயங்களை அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஐடியாஸ் வந்து நான் நம்ம Geethasamy Publishers தான் எடுத்துக்கிட்டேன். ஒரு நல்ல ஒரு முயற்சி. நிறைய மாணவ இளைஞர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுல இவங்களுடைய பங்களிப்பு அப்படின்றது ரொம்பவே ஒரு அபரிதமான விஷயமா இருக்குது. ஸோ மிக்க நன்றி. தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யணுங்கிறது என்னுடைய விருப்பம். நன்றி.
இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.